வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ டெட்டா பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்காங்க. என்னன்றதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் 40 வயது முடிந்தால் இனி நியமனம் கிடையாது அப்படின்ற மாதிரி தகவல்கள் போயிட்டுருக்கு. என்னதான் நடக்கிறது, இவைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் சொல்ல போகிறேன். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேங்க. ஸோ இனி 40 முடிந்தால் நியமனம் கிடையாது. பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர் பணி நியமனத்திற்கான வயது வரம்பு குறைக்கப்பட்டுள்ளது. இனி 40 வயதிற்கு மேலானவர்கள் ஆசிரியர் பணியில் சேர முடியாது. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் நிர்வாக ரீதியாக பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதன்படி இந்த ஆண்டு ஜனவரியில் புதிய அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதில் வட்டார கல்வி அதிகாரி, தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களின் பணி நியமனத்திற்காக வயது வரம்பு 40 என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த அரசாணை நகல் தற்பொழுது கல்வி அதிகாரிகள் மற்றும் அலுவலகங்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த அரசாணையை பின்பற்றி இனி பணி நியமனம் மேற்கொள்ளப்படும் என கூறப்படுகிறது. இதுவரை மாநில அரசு ஊழியர்களின் ஓய்வு வயது 58 நிரம்பாத அனைவரும் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டனர். மேலும் 58 வயது வரை பணி வழங்குவதால் அவர்களிடம் போதிய அளவில் பணியை வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஒரு சிலர் ஒரு மாதம் 2 மாதம் அரசு பணியில் இருந்துவிட்டு பல வருடங்கள் பென்ஷன் பெறும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால் அரசுக்கும் தேவையற்ற செலவு ஏற்பட்டுள்ளது. இதை தவிர்க்கவே 40 வயதிற்கு மேல் பணி நியமனம் இல்லை என முடிவு செய்யப்பட்டுள்ளது. கல்வித்துறை அதிகாரிகள் இதை தெரிவிச்சிருக்காங்க. எனவே வருங்காலங்களில் வட்டார கல்வி அதிகாரி, தொடக்க கல்வி, நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் தொழிற்கல்வி பயிற்றுனர் போன்ற பதவிகளுக்கு 40 வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டுமே நியமனத்தை இவங்க தொடருவாங்க அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து TET பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்விலிருந்து விலக்களிக்கலாம். மத்திய அரசு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்குங்க. இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்விலிருந்து விலக்கம் அளிக்க மத்திய அரசு ஒரு சில முடிவுகளை செஞ்சிருக்கிறதாக தகவல்கள் வெளியாயிருக்குங்க. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்விலிருந்து இவங்களுக்கு மட்டும் விலக்கு அளிக்கலாமா? பணியில் உள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத தேர்ச்சி பெற வேண்டும் என்ற உத்தரவிட்ட நீதிமன்றம் இதிலிருந்து ஒரு சில விலக்குகளை அளிக்கலாம். ஸோ விலக்கு அளிக்க மத்திய அரசு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. கட்டாய கல்வி இலவச சட்ட திருத்தத்தில் கொண்டு வந்து தகுதி தேர்விலிருந்து விலக்கு அளிக்க முடிவு என தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த தகவல்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த TET பாஸ் மார்க் வந்து அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ 75 எடுத்தால் TET பாஸ் என்ற அறிவிப்பை அரசு விரைவில் வெளியிடும் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். மற்ற மாநிலங்களை போல தமிழகத்திலையும் 50% எடுத்தாலே பாஸ் என்ற அறிவிப்பை நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாம்.
அது மட்டுமே கிடையாது, TET தேர்வுடைய ரிசல்ட் வந்து நமக்கு நெருங்கி விட்டதுங்க. TET தேர்வுடைய ரிசல்ட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிசம்பர் 1லிருந்து 10ஆம் தேதிக்குள்ளார வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.